இம்மாதம் பத்தாம் தேதி வரையில் ஊழியர் சேமநிதி வாரியமான இபிஎஃப்பின் மூன்றாவது கணக்கிலிருந்து அதன் சந்தாதாரர்களினால் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி வெள்ளி மீட்கப்பட்டிருப்பதாக மக்களவையில் நேற்று தெரிவிக்கப்பட்டது. சுமார் இருபத்தி ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் இபிஎஃப் உறுப்பினர்களினால் மொத்தம் அறுநூற்று தொன்னூற்றி எட்டு கோடி வெள்ளி மீட்கப்பட்டிருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு கீழ்ப்பட்ட மொத்த சந்தாதாரர்களில் இந்த இருபத்தி ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் பேர் இருபத்தி இரண்டு புள்ளி ஆறு விழுக்காட்டினர் என்று நிதி அமைச்சருமான அவர் கூறினார். தங்களின் சஜாத்ரா கணக்கு அல்லது இரண்டாவது கணக்கிலிருந்து மூன்றாவது கணக்கிற்கு குறிப்பிட்ட பணத்தை மாற்றுமாறு இந்த வயதிற்கு உட்பட்ட மொத்தம் முப்பத்தி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் சந்தாதாரர்கள் செய்து கொண்டிருந்த விண்ணப்பங்களை இபிஎஃப் அங்கீகரித்ததாகவும் இதில் மட்டும் பத்தாயிரத்து எண்ணூற்று அறுபது கோடி வெள்ளி சம்பந்தப்பட்டிருக்கிறது என்றும் அவர் கூறினார். இஸ்லாமிக் ஸ்டேட் எனப்படும் I S பயங்கரவாத இயக்கத்திற்கு ஆதரவு தெரிவித்ததாக தொழிற்சாலை ஊழியரான ஒரு பெண் மீது கோத்தாத்திங்கி மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நேற்று மேலும் இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. மஜிஸ்ட்ரேட் ஹைடா ஃபரிட்சால் அபு ஹசான் முன்னிலையில் அக்குற்றங்கள் வாசிக்கப்பட்ட போது அது தமக்கு புரிந்துவிட்டதற்கு அடையாளமாக சுகைனி சர்வானா எனும் அந்த பெண் தலையசைத்தார். ஆயினும் இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்படவிருப்பதால் சுகைனியிடமிருந்து ஒப்புதல் வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. அந்த பயங்கரவாத இயக்கம் சம்பந்தப்பட்ட செய்திகளை தமது மடிக்கணினியில் பதிவு செய்து வைத்திருந்ததாக அவர் மீதான முதல் குற்றச்சாட்டு தெரிவிக்கிறது. கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி கோத்தாத்திங்கி தமான் டாய்மான்ஜெயா ஜலான் பைடூரியில் அக்குற்றத்தை அவர் புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் கோத்தாத்திங்கி ஃபெல்டா லோஹெங் பாராட்டில் I S இயக்கம் சம்பந்தப்பட்ட ஐந்து புத்தகங்களை வைத்திருந்ததாக நாற்பத்தி ஆறு வயதான சுகைனி மீது இரண்டாவது குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டது. நேபாளத்திலிருந்து மலேசியாவின் தொலைத்தொடர்பு கூட்டு நிறுவனமான அக்சியாட்டா குரூப் பெர்ஹாட் வெளியேறியதற்கான காரணத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மக்களவையில் நேற்று விவரித்தார். நேபாளத்தில் வெளிநாட்டினர் முதலீடு செய்வது தொடர்பான விதிமுறைகள் தெளிவாக இல்லாத காரணத்தால் அந்நிறுவனத்திற்கு கோடிக்கணக்கான வெள்ளி இழப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்நிறுவனம் அங்கிருந்து தன்னை மீட்டுக் கொண்டதாக அன்வார் விளக்கினார். நேபாளத்தின் வரி விதிப்பு முறை பாரபட்சமாகவும் அதன் செயல்முறைமை கட்டமைப்பு சீரற்றதாகவும் உள்ளது என்று அக்சியேட்டா கருதியதால் அங்கிருந்து வெளியேறியது என்று அவர் குறிப்பிட்டார். அக்சியேட்டா அந்நாட்டில் தொடர்ந்து செயல்பட்டு வந்திருக்குமானால் இதைவிட பெரிய இழப்பை அது எதிர்நோக்க வேண்டி வந்திருக்கும் என்று நிதி அமைச்சருமான அன்வார் குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்யாவுக்கு அதிகாரப்பூர்வ வருகை மேற்கொள்ளுமாறு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு அந்நாடு பல முறை அழைப்புகளை விடுத்துள்ளது. ஆனால் எந்த உறவுகளுக்காக ரஷ்யா அழைப்பு விடுக்கிறது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதால் அதன் அழைப்புகளுக்கு அரசாங்கம் இன்னும் பதிலளிக்கவில்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்துள்ளார். பிரதமரோ அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சர் என்னும் முறையில் தாமோ ஒரு நாட்டிற்கு அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொள்வதென்றால் சம்பந்தப்பட்ட நாட்டுடனான மலேசியாவுக்கு இருக்கும் உறவுகளை கவனத்தில் கொள்ள வேண்டியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மேன்மை தங்கிய சிலாங்கூர் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஷாவின் கடுமையான கண்டனத்தை தொடர்ந்து அவரை சந்திக்க அனுமதி கோரி கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார் மலேசிய கால்பந்து சங்கமான எஃப் ஏ எம்மின் தலைவர் டத்தோ ஹமீடின் முகமது அமீன். ஆயினும் அந்த விவகாரம் பற்றி மேலும் கருத்துரைக்க அவர் மறுத்துவிட்டார். இவ்வாண்டு ஜனவரி மாதத்திலிருந்து குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் மேற்கொண்டு வரும் நடவடிக்கையில் எழுபத்தி ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு அந்நிய நாட்டினர் சுற்றி வளைத்து சோதனையிடப்பட்டனர். அவர்களில் இருபதாயிரத்து இருநூற்றி ஏழு பேரிடம் எந்த அடையாள ஆவணங்களும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொந்த நாடுகளின் தூதரகங்களிடமிருந்து ஆவணங்கள் பெறப்பட்ட பிறகு அந்நபர்கள் அவர்களின் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். நாட்டில் இருநூற்று இருபத்தி நான்கு இடங்களில் வெளிநாட்டினரின் புழக்கம் அதிகமாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ள அவர் அப்பகுதிகளை அடையாளம் கண்டு அங்கு அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக தெரிவித்தார். இதுவரை ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சட்டவிரோதமாக அந்நிய தொழிலாளர்களை நாட்டுக்கு தெரிவித்த நானூற்று ஐம்பத்தி ஆறு முதலாளிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தென் செபராங் பிராய் சுங்கை பக்காப் சட்டமன்ற தொகுதி இந்தியர்களின் நலன்களை காப்பதிலும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதிலும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் கையில் மட்டுமே உள்ளது என்று மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்துள்ளார். தென் செபராங் பிராய் சுங்கை பக்காப் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள சுங்கை கச்சில் தோட்டத்தில் அரிமா ஏற்பாட்டில் மக்கள் உடனான சந்திப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். சுங்கை பக்காப் தொகுதி மக்கள் ஆலய நிலம், தமிழ் பள்ளி, வேலைவாய்ப்பு, சமூக நலன் உட்பட பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருகின்றனர். குறிப்பாக சுங்கை கச்சில் தோட்ட மக்களின் இலவச மாற்று வீடமைப்பு திட்டமும் இதில் அடங்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இப்பிரச்சனைக்கு நல்லதொரு முடிவை காணும் வகையில் பாதிக்கப்பட்டுள்ள இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு மாற்று வீடுகளை நிர்மாணித்து தருவதற்கு பினாங்கு மாநில அரசாங்கம் வழங்கியுள்ள உறுதி தோட்ட மக்களுக்கு கிடைத்திருக்கும் மாபெரும் வெற்றியாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று மற்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டுமானால் விரைவில் நடைபெறவிருக்கும் சுங்கை பக்காப் தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தின் பிரதிநிதியாக களமிறங்கும் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அவர் மக்களை கேட்டுக்கொண்டார்.
தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.